அடுத்து விமலா மேம் வாங்க, சாத்யகி பத்தி பேசுறதுக்கு.
கேக்குதுங்களா? அனைவருக்கும் வணக்கம்.
கேக்குது மேம், பேசுங்க.
கேக்குது? ஓகே ஓகே அனைவருக்கும் வணக்கம்.
கேக்குது மேடம்.
ஆமா, மேம் வந்து த்ரிஷா பேசுறேன்னு ஃபுல்லாவே சாத்தியிலேயே முக்கால்வாசி சொல்லிட்டாங்க. பட் அதுல கொஞ்சம் விட்டதை மட்டும் நான் தொடலான்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும் வழி இல்ல. த்ரிஷ பத்தி நம்ம தே த்ரிஷ் எங்க இருக்கான்னு தேடினாதான் நம்ம சாத்தியகவே தேடுற மாதிரி இருந்துச்சு. அத்தியாயம் அஞ்சுல ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். மல்லியம்படி தனிமை ஐந்துல ஆரம்பிக்கிற சாத்தியகையோட அந்த கதைகள் கடைசி வரைக்குமே த்ரிஷோடவே பயணிக்குது. இடையில ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் சாத்யகி இல்லாம த்ரிஷ் வர்ற அத்தியாயங்களா இருக்கு. ஓ சாத் சத்யகர் அப்படிங்கிற ஒரு தந்தையோட மகனா அறிமுகமாகிற இந்த சாத்யகி முதன் முதல்ல அஹ் த்ரிஷ் துவாரகை நுழைவுல வரும்பொழுது அவன் மேல ஒரு பெரிய ஈர்ப்பை காட்டல த்ரிஷ். ஒரு ஒரு சினம் தான் இருக்கு அவனுக்குள்ள. அது அந்த வெறுப்புக்கு காரணம் வந்து என்ன என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்க சொன்னது போல உடல் வாகா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இவ்வளவு ஒரு எளிய மனிதனை போய் நம்மள இன்வைட் பண்ண வச்சிருக்காங்களேங்கிற ஒரு வெறுப்பா இருக்கும்னு என்னுடைய கண்ணோட்டத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த த்ரிஷும் சாத்தியகியும் முழுசா பயணிக்கிறது எங்குமே பாத்தீங்கன்னா ஒரு மதுக்கடைகள், நடன கூடங்கள், இன்னும் முக்கியமா சொல்லணும்னா அந்த புரவியாடல் நிகழ்வு. ஒரு இரண்டு சின்ன இளைஞர்கள் சேர்ந்து பயணித்தா எவ்வளவு ஒரு இன்பத்தோட பயணிப்பாங்களோ அது போலதான் த்ரிஷும் சாத்யகி ரெண்டு பேருடைய பயணங்களுமே முழுதாவுமே இருக்கும். ரெண்டு நண்பர்கள் மனசு விட்டு பேசினா என்னென்னலாம் மத்தவங்கள்ட்ட பேச முடியாதோ அதெல்லாம் எப்படி பேசலாம், யார்கிட்ட பேசலாம்னா நம்மளுடைய நண்பன்கிட்ட பேசலாம். அந்த மாதிரிதான் த்ரிஷ் ஓப்பன் மைண்டடா சாத்யகி கிட்ட பேசுற இடங்களும், சாத்தியையும் இளையாதவர் யாதவரை பத்தி சொல்றதாகட்டும், இல்ல மர மற்ற அரசிகளை பத்தி சொல்ற இடங்களாகட்டும், எல்லாமே ஓப்பன் மைண்டா த்ரிஷ் கிட்ட பேசுறோம். ஆஹ் சோ ஒரு அதான் ரெண்டு த்ரிஷ் வந்து தன்னை வந்து ஒரு இளைஞனா உணரணும் அப்படின்னா சாத்தியகிங்கிற ஒரு கேரக்டர் இருந்தாதான் அவனால அதை உணர வைக்க முடியுங்கிறதுக்காக தான் ஆசான் இப்படி கோத்து விட்டாராங்கிறது தெரியல. இந்த அந்தக குலத்து அந்த மணிக்காக, அந்த மணியின் தேடல் மூலமாக அஹ் பல நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவான முடிச்சா இருக்கிறது த்ரிஷ பிளஸ் சாத்யகி தான். த்ரிஷ் பெயர் சொல்லாம உண்மையிலே சாத்யகி பத்தி இங்க பேசவே முடியாது, அதனால வேற வழியும் இல்லை. உள புண்ணும் உடல் புண்ணும் உலகை அறிவு, அது ரெண்டும் தான் உலகை வந்து நமக்கு அறிய வைக்கும் அப்படிங்கிறது போல, இது இல்லாம அது ரெண்டையும் மறக்கணும் அப்படின்னா மதுவும் புறவியற்றலும் தான் அவங்களுடைய ஒண்ணங்களை சாரி எண்ணங்களை ஒற்றுமையாக்குறதுன்னு நான் பாக்குறேன். இந்த சதன்வாவோட நடக்கிற அந்த போர் மூலமா சத சாத்யகி வந்து எவ்வளவு வலிமையானவன், தன்னாலையும் போர் புரிய முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் நிரூபிக்கிறான். அந்த மணிய அஹ் கையாடல் பண்ணி திரும்ப நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுல த்ரிஷோட சேர்ந்து தன்னால முடிஞ்ச அளவுக்கு தன்னோட பங்குகளை அஹ் கொடுக்கறான். ஒரு ஆணிரை கவர்தல் தான் ஒரு யாதவருடைய பெரிய போராடலாம் இருக்கும். ஆனா எங்க திருஷோட சேரும்போது ஒரு போரான எப்படி இருக்கணும், போருங்கிறது எப்படி இருக்கணும், அவன் சொல்லுவான் அந்த போருக்கு போகும் போதெல்லாம் இது வந்து என்னுடைய போர், அதாவது கனவுல கூட அதுக்கு தயாராயிக்குவாங்க அப்படிங்கிறது மாதிரி இது போர் இது போர் அப்படின்னு சாத்தியகி வந்து உளமாற என்ன பண்ணிடுவான்னா தன்னுடைய பங்கு இருக்கணுங்கிறதுக்காக அதுல ரொம்ப உள ஒற்று உளம் ஒற்றி அதுல வந்து செயல்படுவான். இந்த சியமந்தகமணி மூலமா அக்ரூரர், கிருதவர்மன், கிருஷ், சாத்யகி அப்படிங்கிற நாலு பேருக்குமே இளையாதவர் வச்சாலும் அவருக்கு தெரிய போறதுதான் இது, இதுல யாரு இதுல வந்து அஹ் இந்த மணினால மாட்டிக்க போறாங்க, யாரு மீள போறாங்கன்னு இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு இது ஒரு கேம் மாதிரிதான் அவர் வைக்கிறாரு, ஒரு விளைவு விளையாட்டாதான் வைக்கிறாரு. இந்த சாத்யகி பல நேரங்களை சொல்லுவான், நான் வந்து இரவில் வந்து தூங்குறதே கிடையாது, ஏன்னா துவாரகை வந்து இரவில் விரியக்கூடிய ஒரு மலர், அதுல எனக்கு இந்த புறவியாடல் ஆஹ் நிகழ்வும் இந்த மது கழிப்பும் தான் எனக்கு ரொம்ப இருக்கும். நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய துவாரகையில இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்றோம். இது மூலமா திருஷ் வந்து அந்த தயக்கங்கள் எல்லாம் உடைக்கணும் அப்படின்னா இவன் இந்த மாதிரி நிறைய பெண்களை இந்த துவாரகை நகர்ல பார்க்கணும், அஹ் கட்டு கட்டுப்பாடு இல்லாம அந்த அந்த மலைகள் அப்படியே ஏறி சுழன்று சுழன்று அவங்க ரெண்டு பேரும் அந்த புறவி ஏற்றம் செய்யும் பொழுது நமக்கே அது மேல போறது போலவும், குதி முள்ளால குத்தி அந்த குதிரையை நம்ம ஃபாஸ்டா கிளப்பி போறது போலவும் ஒரு ஃபீல் வரும். அப்புறம் ஒரு இடத்துல சொல்லுவாரு, இளைய யாதவர் வந்து அவரோட யாரெல்லாம் இணக்கமா இருக்காங்களோ அந்த மாதிரி நீயும் இருந்தீன்னா நீயும் என்ன பண்ணுவ, பாமையால கண்காணிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அக்ரூரர் வந்து இளைய யாதவர்கிட்ட அணுக்கமா இருக்கிறதுனாலதான் அவர் மேல சந்தேகம் வருது அப்படிங்கிறதப்ப நீயும் அது மாதிரி நெருக்கமா இருந்தேன்னா உன்னையும் அவங்க சந்தேகிப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்படியெல்லாம் சொல்லிட்டு கடைசியில சாத்தியகியும் என்ன பண்ணுவானாட்டா அந்த மணியை திருடுவான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் நினைச்சிருக்கவே மாட்டோம். ஒரு பெரு வணிக நாடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டா அதுல கண்டிப்பா போருங்கிறது இருக்கும். ஆனா இங்க வந்து நடக்கிற போர் எல்லாமே வந்து வணிகம் அப்படிங்கிறத காட்டிலும் அந்த இதை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனம் புரிந்து அந்த படையை வந்து பெருக்கிறது வந்து இளைய யாதவருக்கு அந்த மன நிகழ்வு அந்த மணி மூலமா நடக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சோ நிறைய கலந்துரையாடல் சத்தி அஹ் சாத்தியகியும் திருஷும் அவங்க வர்ற கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல டீப் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நமக்கெல்லாம் இருக்குது. சோ அந்த போர்ல வந்து அவருடைய இடக்கை வந்து சாத்தியகியோட இடக்கை வந்து செயலற்று போகும்போது உன்னால எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் போது அவன் செய்யற நிகழ் இடம் அதே இடது கையை அவன் இன்னொரு இடத்துல பிரயோ பிரயோகம் பண்ணுவான். எப்ப அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஆஹ் மணியை களவாடிட்டு போயிட்டு திரும்ப வலக்கையில வந்து திருஷ்கையில வந்து அந்த பேழைய கொடுப்பான். இடக்கையில அதே இடக்கையில அந்த வாளை எடுத்து தன் உயிரை மாய்ச்சிக்கிறதுக்காக பண்ணுவான். சோ ஆல்ரெடி அது புண்பட்ட கையா இருந்தாலும் அந்த கையில வந்து ஒரு துணிவோட தன்னோட உயிரையும் மாய்த்து கொள்ற அளவுக்கு அவனுக்கு ஒரு துணிவு இருக்கு அப்படின்னா அப்ப அவன் ஒரு நல்ல போர் வீரனாதான் இருந்துருவான் அப்படிங்கிறப்ப நான் நினைச்சேன்.
ஆஹ் அவன் வந்து த- கிருஷ் வந்து தனியாவே உலா வந்த காலமும் இந்த இடது கை அவனுக்கு நோய்வாய்ப்பட்டு கிடந்த காலமாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற இடங்கள் எல்லாமே வந்து அப்போ நான் வந்து சாத்தியகியை பத்தி தேடணும் அப்படின்னு நினைச்சா அந்த அத்தியாயத்துல எங்கடா திருஷ்ங்கிற பேர் இருக்கான்னு முதல்ல பார்ப்பேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அங்க சாத்யகி இருப்பார். ஆஹ் த- தன்னுடைய மனச ஓப்பனா பேசுற இடம் அந்த கோமதி ஆற்றங்கரையில அந்த சுப்ரை பற்றி அந்த பரத்தை பற்றி ஆஹ் பேசும்போது ஆஹ் தன்னோட திருமணம் வந்து இது நடக்குமா, என் மனசுல அவ இல்லைன்னு நான் சொல்ல முடியாது, ஆனா நான் அவளை விரும்பி இருக்கேன், ஆள் மனதுல அவ இருக்கிறா அப்படிங்கையிலையும், அதுக்கப்புறம் இந்த அஷ்டத்தியாயின்னு ஒரு நூல் வாசிப்பாரு திருஷ திருஷு. அப்ப வந்து அதுல உள்ள அந்த கதைகள் எல்லாம் இளையோரோட மனங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது ஆஹ் நீ வந்து ஒரு விரலிய கல்யாணம் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா உன்னால வந்து ஒரு நாடு ஆள முடியாது அப்படிங்கும் போது ஆஹ் அவளை விட்டுட்டு அவங்க அப்பா அனுப்பியிருக்காரு இல்லையா, அந்த சல்லியரோட மகளோட திருமணம் செய்து கொள்றார், அதுக்கு வந்து நீ வந்து என்ன பண்ணணும்னா சம்மதம் சொல்லணும், அதுக்கு ஒரு மாற்று திருமுகம் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நண்பனா சாத்யகி பல நேரங்கள்ல கிருஷ்ணுக்கு வந்து நல்ல அறிவுரை சொல்ற பார்ப்பார். ஆஹ் சில இடங்கள்ல வந்து வீதிகள்ல வந்து விழி நட்டு நடக்கணும், இல்லைன்னா நம்ம கூட காவியங்கள்ல விழுந்துருவோம் அப்படின்னு ரொம்ப ஜாலியா ரெண்டு பேரும் பேசுற இடங்கள். அதே மாதிரி இந்த மாத்திர நாட்டுக்கு மாத்திர நாட்டு இளவரசி வந்து பேச அழைக்கும் போது அஹ் பிரகத்சேனரோட கதையை சொல்லி அந்த பெண்ணை கல்யாணம் பண்ண அவருக்கு வந்து அந்த வீணையை வாசிக்கிறதெல்லாம் அவர் விருப்பமா இருப்பாரு. அஹ் ஒரு திருமணம் நடந்து அவர் வந்து அதுல பெரிய ஈடுபாடு இல்லாம இருக்கிறதுனால தன்னோட மகளுக்கு வந்து அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கும் போது இந்த மாதிரி நீயும் நாலு பேர் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஃபீல் பண்ணக்கூடாதுன்னா நீ வந்து சுப்ரைய வந்து நீ மறந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்ற இடங்கள். அதே மாதிரி அந்த மணிய திருடிட்டு அவன் பாலைக்கு போகும் போது இந்த திசையில தான் போயிருப்பான்னு சொல்லி திருஷ்டத்யும்னன் வந்து செலக்ட் பண்ணி போவான். அப்போ ஒரு நல்ல ஒரு நண்பனால உளம் அறிஞ்சால் மட்டும்தான் இந்த பாதையில தான் அவன் போயிருப்பான், வேற எந்த பாதையிலையும் போயிருக்க மாட்டான். ஏன்னா அது வெட்ட வெளியா இருக்கும், எந்த திசையில அவன் போயிருக்கான் சாத்தியகினே தெரிஞ்சிருக்காது. ஆனா குறிப்பால தன் மனசறிஞ்சு என்ன பண்ணுவான்னா திருஷ் ஒரு வழியை எடுத்து தேர்ந்தெடுத்து போவான். அதே போல அதே வழியில தான் அவன் இருப்பான். ஆஹ் பார்த்தா அவன் திரும்பி வந்துகிட்டு இருப்பான். அவன் வந்து அதுக்கு திரும்பி வருவான்னு நம்மளாம் எதிர்பார்க்காத ஒரு நேரம். ஆனா வந்துதான் ஆகணும் கதையின்படி. ஆஹ் வந்து ஆஹ் தன் ஃப்ரெண்டு கிட்ட வந்து எப்படி தான் முன்னாடி நிக்கிறது அப்படின்னு அந்த தெய்வ வந்து வரும் பொழுதும் இவன் ஆறுதல் படுத்தி அந்த பெரிய கான்வர்சேஷன் எல்லாம் முடிஞ்சு போகும் போது இவனுடைய மனசுக்குள்ள அந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவன் ஆல்ரெடி என்ன பண்ணிருப்பான், பிளான் பண்ணிருப்பான். அந்த சியமந்தக சியமந்தகமணியை எந்த இடத்துல பாக்கணும்னு பிளான் பண்ணவன் ஆஹ் ஜாம்பவதி கையில குடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு கணம் வந்து அவனுக்குள்ள ஒரு திறந்து பார்க்கையில ஒரு ஆசை வந்து அவங்க அதை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா. அப்பவே அவனுக்குள்ள ஒரு அவனோட என்னடா அவன் இப்படி எடுத்து பாக்குறானே அப்படிங்கையில அப்ப இவனும் திருடிடுவானோன்னு அந்த வாசிக்கையில ஒரு உணர்வு வந்துச்சு. ஆனா அதை திரும்ப அக்ரூரர் சொல்லும் போது ஆஹா இவனும் திருடிட்டான்டா, இவனும் கையை வச்சுட்டான் அப்ப இப்போ ஒரு போர் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கையில, ஆனா போரே இல்லாம திருஷ்டத்யும்னன் அதே கிருதவர்மனை போட்டு வ- வதம் செஞ்சு அழைச்சிட்டு வந்த அதே திருஷு நண்பன்கிற ஒற்றை காரணம் காட்டி ஆஹ் யாதவன் முன்னாடி பணியணும் அப்படிங்கிறது இல்ல, ஆஹ் எல்லா இங்க நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கக்கூடிய இந்த நாலங்காடி பூதம், அந்த பூதத்துக்கிட்ட போய் நம்ம ஓப்பனா நம்ம செஞ்ச தப்ப ஒப்படைச்சிருவோம். மத்த எல்லாருக்கும் முன்னாடியும் போய் நம்ம இளையாத இளையாதவர் காலில் விழுறதுக்கு பதிலா அவரே தானே இங்க நகரத்துல நாலங்காடி பூதமா இருக்காரு, அவருக்கு முன்னாடி இங்க போய் நம்ம வைக்கிறோங்கிற மாதிரி அவங்க போய் என்ன பண்ணிருவாங்க, அந்த இதை வச்சு ஆஹ் என் நண்பன் வந்து என்ன என்ன தண்டனை கொடுத்தாலும் அதுக்கு நானும் பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் பேசுறது. அதுக்கு அதுக்கு அதோட அந்த மன்னிப்பு முடிஞ்சது. இங்க பூதத்துக்கிட்ட கேட்டதுனாலயோ என்னவோ அங்க இளையாதவர் அது ஒரு பெரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அப்ப பிழை ஒப்புதலை அவர் ஏத்துக்குவாரா மாட்டாரா, உண்மையிலேயே கழுவில் ஏற்றுவாங்களா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா வாசிச்சுட்டு இருக்கையில ஆஹ் இவங்க போற அதே மாதிரி உள்ள போவாங்க ரெண்டு பேரும். போயிட்டு இருக்க சமயத்துல திரும்பி திடீர்னு அந்த புறவியை திருப்பி இவன் பாட்டுக்கு வெறி கொண்ட மாதிரி பின்னாடி பின்னாக்கி வருவான் சாத்தியகி. என்னடா இப்படி திரும்பி வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு திருஷு ஓடி போய் அவனை பிடிச்சி இழுத்தாந்து மறுபடியும் அறிவுரை சொல்லி அதுக்கு ஒரு ஆஹ் சூதர் பாடல்கள் பாடி அதுல ஒரு கதையை சொல்லி அவன் மனசை தேத்தி, என்ன வேணாலும் சரி வா, அவனையே நம்ம விளையாட கூப்பிடுவோம், அவனையே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டேய் வாடா நீ நம்ம போய் ஆடு மேய்ப்போம், ஆஹ் நம்ம கன்றுகளை மேய்ப்போம் அப்படின்னு இளையவரை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு, அவனும் ஒரு சாதாரண மனிதன் தான், நம்ம நண்பன் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி அவனுக்கு கன்வின்ஸ் பண்ணி திரும்ப போனாலும் அவனுக்குள்ள அந்த கலக்கம், யாருமே அறியாத ஒரு செயலா இருந்தாலும் என் நெஞ்சு அறிகிறது அப்படின்னு சாத்தியகி வந்து சொல்லிட்டே இருப்பான். எவ்வளவுதான் மது மயக்கத்துல இருந்தாலும் அந்த மயக்கம் தெளிஞ்சு தான் செஞ்சது தவறு, அதுக்கிட்ட அவர் என்ன பிழை பொறுக்க போறாரோ அந்த பயத்திலேயே அப்படின்னு அவன் போவான். ஆனா நீ இல்லாம நான் இல்ல அப்படிங்கிற மாதிரி திருஷ்டத்யும்னன் ஆஹ் சாத்திகைய ஆஹ் ஃபுல்லா மனமாற்றி நீ வா வந்து நான் உனக்கு பின்னாடி நான் நிக்கிறேன்னு கூட்டிட்டு போகையில இவ்வளவு பெரிய களி மாளிகையில ஆஹ் இளையாதவர் மட்டும் தான் இருப்பார்னு நம்ம எதிர்பார்த்து இருக்கிற சமயத்துல உள்ள போனா எட்டு அரசிகளும் இருப்பாங்க, ஆஹ் சுபத்திரையும் உட்கார்ந்துருப்பாங்க, கிருதவர் அமைச்சரும் இருப்பாரு. என்னடா இது இவ்வளவு பேர் முன்னாடியா இவ சாத்திய ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கேலா, அவர் பாட்டுக்கு அங்கேருந்து ஓடி வந்து கட்டி அணைக்கும் போது கச் இப்படி ஒரு அஹ் நம்ம நினைக்கவே இல்லையே, இப்படி சீ இப்படியே அசால்ட்டா முடிச்சு விட்டுட்டாரு அஹ் அப்படிங்கும்போது அப்ப இதுமா எனக்கு தெரியும், நீ இப்படிதான் போவ, இப்படிதான் எடுத்துட்டு போவ, திரும்ப இப்படிதான் வருவ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அந்த சாத்திகையும் திருஷும் திரும்ப உள்ள வரையில அந்த வாயில வந்து உங்க ரெண்டு பேரும் நீங்க வருவீங்க, இந்த டயத்துக்கு நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மடல் கொடுப்பான் பாருங்க ஒரு வீரன் வந்து. அப்ப அவன் வந்து ஒரு பார்வை பார்ப்பான், அப்படியே அதை கொடுத்துட்டு அஹ் சாத்திகை திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு போவான். அந்த ஒரு பார்வை போதும் அவனை கொல்றதுக்கு.
இன்னும் சில நான் சிலர் வந்து சொல்லுவாங்க, நஞ்சு கொண்ட நா அம்பெல்லாம் வந்து என் மேல விழப்போகுது, அதெல்லாம் என் உள்ளத்தை தைக்கும்னு சாத்யகி சொல்லுவான். அதெல்லாம் ரொம்ப வேதனை தான். செய்யறதுக்கு முன்னாடி அவன் யோசிக்கல, செஞ்சுட்டு திரும்ப வந்து இந்த மாதிரிலாம் நான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லையில இந்த முறைமைகள் சா சராத இந்த தண்டத்திற்கெல்லாம் ஆணை அவர் பிறப்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டா நான் அதை ஏற்க மாட்டேன், உன்னை கழுவேற்றிதான் அவர் அந்த பழி தீர்த்துக்கணும்னா அதுவும் நான் அனுமதிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போதும் ஆஹ் நண்பன்டா அப்படின்னு திருஷையும் சாத்தியகையும் நம்ம சொல்லலாம். ஆஹ் ஆனா எனக்கு என்னன்னா, கிருதவர்மனை போட்டு இவ்வளவு வதை செய்தவன் ஏன் இந்த திருஷ் வந்து சாத்தியகைக்கு இவ்வளவு மனம் இறங்கினா அப்படிங்கிறதுதான். ஆஹ் நம்ம ஆசனம் வந்து ஒவ்வொருத்தரும் கேரக்டரையும் நமக்கு தெரிய வைக்கிறதுக்கு ஒரு பின்னாடியே ஒரு மாயையா இன்னொரு கேரக்டர் வச்சிருப்பாரு. ஆஹ் இப்போ திரௌபதிக்கு பின்னாடியே ஒரு பெண் இருப்பா. ஒவ்வொரு அவங்க மூலமா தன் மனசுல திரௌபதி என்ன நினைக்கிறாளோ அதெல்லாம் இன்னொரு பொண்ணு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நான் சாத்திய வந்து அந்த தொழும்பு குறியோடெல்லாம் சுத்துனதுனால இளைய யாதவர் பற்றி என்னென்னலாம் நினைக்கிறதோ, அவர் என்னை பத்தி நம்மளாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சாத்தியகி மூலமா நமக்கு சொல்ல வர்றாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த இந்திரநீலம் ஃபுல்லாவே திருஷ என்ன நினைப்பான், ஏ இந்த இப்ப நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் சொல்லு அப்படின்னு கேட்கல சாத்தியகி சொல்லுவான். அதே மாதிரி சாத்தியகி நான் இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லு அப்படிங்கல திருஷ சொல்லுவான். அப்போ சாத்தியகிங்கிற கேரக்டர் திருஷோட ஆஹ் மாயையா அவரை பத்தி சொல்வதற்காக உருவாக்கப்பட்டதா இல்ல இளைய யாதவரை பத்தி அணுக்கமா இருக்கிறதுக்காக சொல்லப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் எனக்கு இந்த இதுல சாத்திகி பத்தி நான் தெரிஞ்சது. ஆனா முழுக்க முழுக்க ஒரு நண்பனுக்கு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் மகாபாரதம்னா அர்ஜுனனும் சாரி துரியோதனனும் கர்ணனும், அப்புறம் எங்க பார்த்தா அர்ஜுனனும் இளைய யாதவரும் அப்படின்னு. ஆனா அவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்ட மாதிரி இந்த புத்தக வாசிப்பு எனக்கு திருஷையும் சாத்தியையும் பார்க்க வச்சுச்சு. ஆஹ் ரொம்ப நல்ல பெட்டர் ஃப்ரெண்ட்ஷிப் ரெண்டு காம்பினேஷனுமே அவங்க. ஆஹ் அவங்க ரெண்டு பேராலதான் உண்மையிலேயே அந்த மனம் பற்றின எல்லா அத்தியாயங்களையும் படிச்சுட்டு வர்றப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட வரும்போது கொஞ்சம் ஒரு உந்துதல் கிடைக்கும், நம்ம வாசிக்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போகலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல நட்பு. ஆஹ் இதுக்கு மேல சாத்திகி பத்தி சொல்ல முடியாது, ஏன்னா திருஷ சொல்றப்ப அவங்க கொஞ்சம் நிறையவே சொல்லிட்டாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சாத்தியை பத்தி நோட் எடுத்தது இவ்வளவுதான். நன்றி.
நன்றி விமலா மேம்.